Today is the day. Hallelujah. இன்று முதல் விடுதலை. எதிலெல்லாம் விடுதலை? முதலாவது நம் பாவத்திலிருந்து நம்மை ஆண்டவர் விடுதலை செய்கிறார். பாவங்களிலிருந்து விடுதலை செய்கிறார். அத்தனை பாவங்களின் வேரையும் நம்மையும் விட்டு நம் குடும்பத்தையும் விட்டு ஆண்டவர் அறுத்து போடுகிறார், அறுத்து போடுகிறார். ஒன்று யோவான் ஒன்று ஏழின் படி இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்றின் படி ஆண்டவருடைய நாமம் சகல கட்டுகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கும். கர்த்தர் நம்மை அவருடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம், தேவனுடைய ஆலயமாக மாற்றுகிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறின் படி இன்று முதல் நாம் தேவனுடைய ஆலயமாக இருப்போம். எல்லா பிசாசின் பாவ கட்டுகளும் அறுந்து போகிறது. ஆகவே இயேசுப்பாட்ட நம்ம ஆத்துமாவை ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். இந்த பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் சுவாமி, அதிலிருந்து விடுதலை பெற முடியாம தவிக்கிறேன் சுவாமி, எனக்கு உதவி செய், இந்த கட்டுகளிலிருந்து என்னை விடுதலை செய்யும் என்று சொல்லுவோம். இப்பொழுது விடுதலை செய்வார். உங்க குடும்பத்தினரை விடுதலை செய்வார். நீங்கள் உங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளும் பொழுது உங்கள் குடும்பத்தினரை ஆண்டவர் பரிசுத்தமாக்குவார். இன்று அந்த கிருபையை கொடுக்கிறார். இரண்டாவதாக நம்முடைய நோய்களிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்திலே அதை வாசிக்கிறோம். We are healed by his stripes. அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம் என்று இயேசுவின் தழும்புகள் நம் மீது இறங்குகிறது. சத்தியமாகி அவருடைய தழும்புகள் நம் மீது இறங்குகிறது. நாம் விடுதலை ஆகிறோம், விடுதலை ஆகிறோம். Thank you Jesus. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடத்திலே ஹரியானாவிலிருந்து கரம்ஜீத் கார் என்ற ஒரு சகோதரி சாட்சி எழுதியிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்றிலே அவர்களுடைய கணவரோடு அவர்கள் இணைந்தார்கள். திருமணமானது. அவருடைய பெயர் சாதுராம். ஆனால் அவங்களுக்கு தெரியல, அவர் இளம் வயதிலிருந்தே குடிச்சிக்கிட்டு இருக்கார். கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளோ பாடு, குடி குடி குடி, மனைவியோடு போராட்டம், ரெண்டு பேருக்கும் போராட்டம், சமாதானமே இல்லை. ரெண்டு பிள்ளைங்க பிறந்தாங்க, அதன் பிறகு சமாதானம், ஒரே சண்டை. இதன் மத்தியிலே அவருடைய ஈரல் பாதிக்கப்பட்டது. ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. காசே கிடையாது, சுத்தமாக காசு கிடையாது. ஆனால் கடைசியில் டாக்டர் சொல்லிட்டாங்க, இவர் பிழைக்கவே மாட்டார், ஒன்றுமே இதுக்கு மேலே செய்ய முடியாது, ஈரல் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, டிரான்ஸ்பிளான்ட் தான். பயங்கரமான நிலைமை. இளம் வயதில் இந்த பெண்ணுக்கு வேதனை, சஞ்சலம். அப்போது அவங்களுடைய உறவினர் ஒருவர் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தை குறித்து சொன்னார்கள். இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் எவ்வளோ பெரிய அடைக்கல பட்டணமாக இருக்கிறது. அற்புதங்களுக்காக ஜெபிக்கும் ஒரு அடைக்கல பட்டணம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம். எண்பத்தி மூன்றாம் வருடத்திலே என் தந்தைக்கு ஆண்டவர் தோன்றி இந்த ஜெபகோபுரத்தை நிறுவும்படி சொன்னார். சென்னையிலே டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran வளாகத்திலே இந்த ஜெபகோபுரத்தை என் தந்தை நிறுவினார். அப்போல்லாம் ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது, மொபைல் கிடையாது. ஒரு ஃபோன் போடணுன்னா ஒரு ஊருக்கு மூணு நாள் காலுக்காக காத்திருக்கணும், ட்ரங்கால் புக் பண்ணணும். ஆனால் அந்த நிலைமையிலும் ஆண்டவருக்கு என் தந்தை கீழ்ப்படிந்தபடியினால் ஆண்டவர் அந்த ஊழியத்தை ஆசீர்வதித்தார். அந்த டெலிஃபோன் ப்ரேயர் டவரில் அன்னையிலேருந்தே இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்கும், அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதை தொடர்ந்து எனக்கு ஆண்டவர் சொன்னார், இந்த ஜபகோபுரத்தை நீ தேசமெல்லாம் ஏன் கொண்டு போகக்கூடாது? ஏன் சென்னையில் மட்டும் இருக்கணும்? எல்லா பாஷையிலும் எல்லா மாநிலத்து மக்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். அதுக்கு ஜெப வீரர்களை பயிற்றுவிக்க வேண்டும், வீராங்கனைகளை பயிற்றுவிக்க வேண்டும். ஆகவே அந்த ஊழியத்தையும் செய்யுங்கள். அதையும் கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினால் நாற்பதாயிரம் ஜெப வீரர்கள் வீராங்கனைகளை நம்ம பயிற்றுவித்திருக்கிறோம் இந்தியா முழுவதிலும். அதனால் இப்போ நூற்றி அஞ்சு ஜெப கோபுரங்கள், எட்டு இடத்துல டெலிஃபோன் ப்ரேயர் டவர், சிங்களாவையும் சேர்த்திங்கன்னா பத்து மொழி, பத்து மொழிகளில் நாம் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதம். இந்த ஜெபகோபுரத்துக்கு அந்த சகோதரியை கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த ஜெபகோபுரங்கள் எல்லாம் நம்முடைய தகப்பனுடைய வீடு. யார்கிட்டையும் நீங்கள் யார், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா, நீங்கள் இது எடுத்துட்டீங்களா, நீங்கள் அது எடுத்துட்டீங்களா, நீங்கள் கேட்குறதே கிடையாது. என் தந்தையுடைய நாட்களிலிருந்து அவர் சொல்லிக் கொடுத்த ஒரு காரியம், இயேசுனிடம் ஜனங்கள் வந்த பொழுது நீ எந்த ஊராரு, நீ ரோமனா, நீ யூதனா, நீ சமாரியனா, நீ கிரேக்கனா அப்படின்னு நான் கேட்டார். ஒரு நாளும் கேட்கல. உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும், உன் பிரச்சனை என்ன, உன் பிரச்சனை என்னப்பா, உன் அழுகை என்னப்பா, உன் அழுகை என்னம்மா? அதுதான் ஜபகோபுரத்தில் கேட்கப்படும் ஒரே கேள்வி, ஒரே கேள்வி. தகப்பனுடைய வீடு. அவள் வந்த பொழுது ஆச்சரியமடைந்தார்கள். இயேசுவை பற்றி முன்ன பின்ன தெரியாது அவங்களுக்கு, சுத்தமாக தெரியாது. அந்த ஜெப வீராங்கனைகள் அவர்களை அணைத்து கொண்டு அன்பு காட்டி சொந்த சகோதரி போல ஜெபம் பண்ணினார்கள்.
அதுவும் ஜெபத்தை கேட்கும் பொழுது அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். தகப்பன்ட்ட மகள் பேசுகிறது போல பேசுகிறார்களே, இந்த இயேசு எவ்வளவு நெருக்கமானவர், எவ்வளவு கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். கடவுள்னா பெரிய சிங்காசனத்தில் வச்சுக்கிட்டு பயமுறுத்தி கொண்டிருக்கும் ஒரு கடவுள் இல்லை, நம்மை தேடி வந்து நமக்காக காயப்பட்டு நம்மை அணைத்து கொள்ளும் அன்பு தகப்பன். அவரிடம் ஜெபம் பண்ணுகிறார்களே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த சமயம் பார்த்து நியூ டெல்லியில் இயேசு அழைக்கிறார் கூட்டம் நடைபெற்றது. நானும் என் மனைவி ஊழியம் பண்ண போயிருந்தோம். அவங்க ஹரியானாலேருந்து அந்த கூட்டத்திற்கு வந்திருந்தாங்க. கணவனும் வந்திருந்தார். அப்பவும் குடிச்சிக்கிட்டு இருந்தார் பயங்கரமாக. அவங்க உறவினர்கள்லாம் வந்தாங்க. இந்த கூட்டத்தில் சரியாக அவங்க வந்த அன்னைக்கு குடியிலிருந்து ஜனங்கள் விடுதலை ஆக வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொன்னது போல நான் ஜெபம் பண்ணி இருக்கிறேன். Right now, Jesus is here.
इसी समय यीशु यहाँ पे है, वो आपके जीवन में आ रहा है।
He is entering into you now as you are calling unto Him.
जब आप यीशु को पुकार रहे हैं,
And He will make you a new creature, brand new person, full of Jesus, full of Jesus, miraculously.
वो आपको एक नया व्यक्ति बनाएगा, नया व्यक्ति, यीशु से परिपूर्ण, यीशु से परिपूर्ण, चमत्कार के
Now every one of your sins will go.
आप में से हर एक के पाप जाएंगे, हर एक आदत जाएगी।
Every addiction will go. Every addiction of your family members also will go as you pray for them.
जब आप दुआ करेंगे, आपके परिवार के हर एक लोगों की कोई बुरी आदत वो भी जाएगी।
The glorious Holy Spirit is coming now. தேவ வல்லமை இறங்கியது. எப்படியோ அத்தனை லட்சம் மக்கள் மத்தியிலே என்னை தனியே சந்திக்கும்படியாக அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அவர் மீது கை வைத்து ஜெபித்திருக்கிறேன். அன்று இருபது வருடமாக அவரை ஆட்கொண்டிருந்த அந்த கொடி அவரை விட்டு முற்றிலுமாக அகன்றது, முற்றிலுமாக அகன்றது. புது மனுஷனாக மாறினார். குடும்பமே புது குடும்பமாக மாறிவிட்டது. இயேசுவின் குடும்பமாக மாறிவிட்டது. எவ்வளோ சந்தோஷம். உங்க குடும்பத்தையும் ஆண்டவர் இன்று அப்படி ஆசீர்வதிக்கிறார். அதுக்கப்புறம் அவங்க குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்தாங்க. அத்தனை பிள்ளைகளையும் இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்தாங்க. இன்னும் ஹஸ்பண்ட் புது பிஸ்னஸை ஆரம்பிக்கும்படி ஆண்டவர் செய்தார். அதையும் வணிக ஆசீர்வாத திட்டத்தில் சேர்த்துட்டார். இதன் மூலம் எத்தனை லட்சம் மக்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். கஷ்டத்தில் இருப்பவர்கள் இந்த திட்டங்களில் சேர்ந்து விசுவாசத்தில் காணிக்கை கொடுக்கும் பொழுது அதை வைத்து எத்தனை லட்சம் மக்களுக்கு நாம் இலவசமாக இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் சேவை செய்கிறோம். ஒரு மாதத்துக்கு நாலு லட்சம் பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அத்தனை பேருக்கு இலவசமாக ஜெபம். முந்நூறு பேர் ஜெபம் பண்ணுறாங்க இவங்களுக்காக.
அவங்கள பராமரிக்கணும். டெக்னாலஜி, எத்தனை கம்ப்யூட்டர்ஸ், இன்னும் டெலிஃபோன் சிஸ்டம்ஸ், இந்த நெட்வொர்க்லாம் பண்ணுறதுக்கு அவ்வளவும் இலவசம். ஆனால் கர்த்தர் இந்த திட்டங்களில் ஒவ்வொருவரும் சேரும் பொழுது அந்த அஞ்சு ரூபா, அந்த நூறுரூவா, அந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக அதை பெருக பண்ணுகிறார். அற்புதங்கள் நடக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து கொடுக்கிறவர்கள் மீது ஆண்டவர் வைக்கிறார். அப்படியே இந்த குடும்பத்திற்கும் அவர் செய்தார். அவருடைய பிஸ்னஸ் செழிக்க ஆரம்பித்தது. அதன் பிறகு டெல்லியில் இருக்கும் நேஷனல் பிரேயர் டவருக்கு அதை நிறுவும்படி காணிக்கை கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் இஸ்ரேல் பிரேயர் டவருக்கு காணிக்கை கொடுத்தார்கள். இன்று அவர்களுக்கு அழகிய வீட்டையும் ஆண்டவர் கட்டி கொடுத்திருக்கிறார். அவருடைய மகனுக்கு அமெரிக்காவில், கரண் என்ற மகனுக்கு அமெரிக்காவில் வேலை கிடைத்து அமெரிக்காவில் செட்டில் ஆகும்படியாக ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நடு தெருவில் இருந்தவர்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்க, எவ்வளவு ஆசீர்வாதம். அடுத்த மகனும் உயர்கல்வி படித்து கொண்டிருக்கிறான். பதினாறு வருஷம் ஆகிவிட்டது. இன்று வரைக்கும் கணவன் குடியை தொடவே இல்லை. இயேசுவின் பிள்ளையாக இருக்கிறார் என்று அவர்கள் சாட்சி கொடுத்தார்கள். எவ்வளவு பெரிய ஆண்டவர்! கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பால் தினகரன் அல்ல, சகோதரி இவாஞ்சலின் அல்ல, சத்தியமாகிய இயேசு உங்களை விடுதலையாக்குவார். நம் கண்களை அவர் பக்கமாகவே திருப்போம், அவர் பக்கமாகவே திருப்போம். இந்த நாளிலிருந்து வாசல் திறக்கும். வழியாகிய இயேசு எனக்கு முன்னே போகிறார். வர வேண்டிய அத்தனையும் தேடி வரும். Thank you Jesus. எல்லாரும் வாயை திறந்து பரிசுத்த ஆவியானவருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு, விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. இப்பொழுது விடுதலையின் ஆவியானவர் எல்லாருக்குள்ளும் இறங்கி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே எனக்குள் வாரும், சத்தியமாகிய நீர் எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், என் வாழ்க்கை சத்தியமாகிய உம்மால் நிரம்பட்டும் என்று வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். இயேசுப்பா நிரப்பும், இயேசுப்பா நிரப்பும், ஒவ்வொரு வரையும் நிரப்பும், ஒவ்வொரு வரையும் நிரப்பும் இயேசுப்பா. இடம் கொள்ளாமல் போக மட்டும் இயேசுவால் இவர்களை நிரப்பும், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பும் சுவாமி. உமது மகிமை இறங்குவதற்காக நன்றி, உமது ஜீவன் இறங்குவதற்காக நன்றி. எல்லாரையும் புது ஆவியினால் நிரப்புவதற்காக, புது பாஷையினால் நிரப்புவதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி இயேசுப்பா. முழுமையாக ஆளுகை செய்யும், முழுமையாக நிரப்பும். எல்லாம் புதிதாகட்டும், எல்லாம் புதிதாகட்டும். தொடர்ந்து உமது கிருபை விளங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.